இன்று அடிசியாவோட ஒரு முக்கியமான நாள். அடிசியா இன்னைக்கு வந்து ஒரு after brand ambassador launch launch week பண்ணோம். உங்களோட பெரிய ஆதரவும் உங்களோட இதுக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா அதை கொண்டு போய் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் சேர்த்திருக்கீங்க. இதுக்கு ஒரு பெரிய ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. அது பிரஸோட சப்போர்ட் இல்லாமல் இது நடந்திருக்காது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதை ஒட்டி இந்த வாரத்துல வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எக்கோ வேலின்னு ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். எக்கோ வேலி வந்து ஒரு இம்பார்ட்டன்டான ப்ராஜெக்ட் அடிசியாவோட லேண்ட்மார்க்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ப்ராஜெக்ட், ஒரு இயற்கையை ஒட்டி ஒரு ப்ராஜெக்ட் பண்ண ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தோம். அப்படி நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த லேண்ட் பார்சல் பார்த்துட்டு இந்த லேண்டை ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி செலக்ட் பண்ணியிருந்தோம். இந்த ஆறு மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான ஹாக்கா approval, D T C P approval, local panchayat approval, RERA approval எல்லாத்தையும் ஒரு ஆறே மாசத்துல வாங்கி இந்த ப்ராஜெக்ட் டெவலப் பண்ணி ஒரு சிக்ஸ்டி டே ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்ல கஸ்டமருக்கு இந்த டெலிவரி கொடுத்துருக்கோம். நீங்க நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு ஃபைனஸ்டான குவாலிட்டி, அம்யூனிட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு கிளாஸ் அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஃபீச்சர்ஸை வந்து இந்த ஏரியா இன்னைக்கு துடி இதுக்கு ரொம்ப நியர்பையா துடியலூர் இருக்கு. பாத்தீங்கன்னா ரொம்ப எக்கனாமிக்கல் பிரைசிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இடபிள்யூஎஸ் பிளாட்ஸ் இருக்கு. நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி தான் இடபிள்யூஎஸ் பிளாட்ஸுக்கு வந்து நம்ம எப்பவுமே ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அந்த மக்களுக்கு ரொம்ப தனியான ஸ்பெஷல் பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஹில் வியூ பார்த்துருப்பீங்க, ஒரு நேச்சுரல் வியூல இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்க இந்த இடத்துக்கு போய் மக்களுக்கு ரீச் பண்ணுங்க. இது மக்களுக்கு ரொம்ப ரைட்டான பிரைசிங். ஒன் வீக் ஆஃபர் போயிட்டு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா ஒன் வீக்ல ரெஜிஸ்டர் பண்ற எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வேவர் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த ஆஃபரை வந்து மக்கள் எல்லாம் யூஸ் பண்ணணும். ஸோ எல்லாரும் மக்கள்கிட்ட கொண்டு இந்த ப்ராஜெக்டை ரீச் பண்ணி ரொம்ப சந்தோஷமா தரணும். ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்கோம் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு, ரொம்ப டீட்டெயிலிங்காக ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ சார் மொத்தம் இந்த ப்ராஜெக்ட் வந்து எயிட் ஏக்கர்ஸுங்க சார். டூ சென்ட்ஸ்ல இருந்து ஃபைவ் அண்ட் ஹாஃப் சென்ட்ஸ் வரைக்கும் இந்த ப்ராஜெக்ட்ல வேரி பண்ணி கொடுத்துருக்கோம் சொன்னாங்க.
மொத்தம் எத்தனை சைட்டு?
ஸோ மொத்தம் இது around one hundred eighty sites பக்கம் வரும் சார் உங்களுக்கு. சார் இங்க சேஃப்டி அது வந்து இது அவுட்டர் கிடையாது சார். நீங்க பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு வந்து இது ஒரு சிட்டிக்குள்ள தான் இருக்குது. இது வந்து அவுட்டரான ஏரியாவுக்கு நம்ம கொடுக்கல. மக்களுக்கு ஃபர்ஸ்ட் தான் அடிக்கடி சொல்லுவேன் சார், சேஃப்டி ஒரு லேண்ட் வாங்கும் போது லீகல் எந்த அளவுக்கு பாக்குறீங்க, ஸ்டாச்சுட்டரி எந்த அளவுக்கு பார்க்கணும் சார். அன்அப்ரூவ்ட் பிளாட் இந்த மாதிரி இயற்கையை சார்ந்து போற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அன்அப்ரூவ்டா நிறைய பேர் போடுறாங்க சார். நம்ம அந்த மாதிரி அடிஷனல் அன்அப்ரூவ்ட் ப்ராஜெக்ட்ஸ் நம்ம விற்கிறது இல்ல சார். இந்த மாதிரி ஏரியா போறப்ப ரொம்ப ரிஸ்க் இருக்கு சார். அப்ரூவல் வாங்குறது ரொம்ப பெரிய கஷ்டம் சார். ஏன்னா forest N O C, mines N O C, agri N O C, அப்புறம் ஜேடி அக்ரி, அந்த மாதிரி நிறைய ஆர்டிஓ என்ஓசி, இந்த மாதிரி பல என்ஓசிஸ் வாங்கணும். இதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கு சார். பட் அடிசியா வந்து இந்த லீகல் எக்ஸ்பர்டைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கனால இந்த ஸ்டாச்சுட்டரி நார்ம்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி அதை ரொம்ப பர்ஃபெக்டா மக்களுக்கு ரொம்ப ஃபாஸ்டா கொடுத்துருக்கோம் சார். இந்த சேஃப்டி இல்லாம வாங்கினா தான் சார் பிரச்சனை. என்னைக்கு வேணா கவர்மெண்ட் அப்ரூவல் இல்லாம பண்ணும்போது பிரச்சனை இருக்கும் சார். நம்ம இந்த எல்லா ஸ்டாச்சுட்டரி நார்ம்ஸும் ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஸோ அதனால எந்த விதமான பிரச்சனையும் இல்லை சார் கஸ்டமர்ஸ்க்கு. அதே மாதிரி இது அவுட்டர் கிடையாது சார். நம்ம ஹில்ஸ்ல இருந்து ஆஸ் பர் ரூல்ஸ் விட வேண்டியது இருக்கு சார். நம்மளை தாண்டி ஒரு பத்து பூமி இருக்கு, அதுக்கப்புறம் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க சார். நம்ம இயற்கைன்னு சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா சுத்தி இருக்கவங்க விவசாயம் பண்றாங்க சார். அந்த இயற்கையான காற்று இன்னைக்கு ரொம்ப முக்கியம் சார். இன்னைக்கு வந்து சிட்டி வந்து ரொம்ப பொல்யூஷன். இங்க இருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் டிரைவர் நீங்க துடியலூர் போக முடியும். நீங்க எல்லாம் இங்க இருந்து டிராவல் பண்ணி தான் வந்திருக்கீங்க. Just five to ten minutes Thudiyalur sir. நமக்கு துடியலூர்ல இன்னைக்கு ஒரு பிரைசிங் பாத்தீங்கன்னா ஒரு twenty to twenty five lakhs ஆயிருச்சு. அந்த ஏரியால வாங்க முடியாத மக்கள் இன்னைக்கு ஆஃப் the பிரைஸ்ல இங்க வாங்க முடியும்.